தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு ஆராதனை செய்து தோச நமஸ்காரம் கடவுது. இறையவனே என் வழி துணை நீயே, இறைஞ்சிடும் ஏழையில் வாழ்க வாழ்க வாழ்க. இக வழியாகி அக ஒளியாவாய், பகைமையை நீக்கி புது உறவா அவாய். தகுதியில்லா எளியனை தேடி, தகுதியில்லா எளியனை தேடி எமதுள்ளம் வாழ இறைவனே வாராய். இறையவனே என் வழி துணை நீயே, இறைஞ்சிடும் ஏழை வாழ்க வாழ்க வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. Let us pray. We implore your majesty most humbly, O Lord, that as the feast of our salvation draws ever closer, so we may press forward all the more eagerly toward the worthy celebration of the Paschal mystery. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. March மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் பெர்பெத்துவா அண்ட் ஃபெலிசிட்டி நினைவு கூறப்படுகின்றார்கள். இன்றைய theme Abide in my love. திருப்பலியில் தொலைக்காட்சி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் திருப்பலியை கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் பிலோமினா ஃப்ரம் ஈரோடு.
எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறியது: நான் இஸ்ரேலுக்கு கொடுத்த கட்டளை இதுவே. என் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன். நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள். அது உங்களுக்கு நலம் பயக்கும். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவிசாய்க்கவில்லை. தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத, அவர் தண்டித்தும் திருத்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. இப்பொழுதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கமிக்கவர் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்று அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களோடு சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஒரு அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவருடைய சிந்தனைகளை அறிந்து, பெயெல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயெல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தன் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டிச் சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். Anyone who is not with me is against me, and anyone who does not gather In with me throws away. என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து கூட்டி சேர்க்காதவர் சிதறச் செய்கிறார். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இயேசுமா காவியத்திலிருந்து இந்த பகுதிக்கான வார்த்தைகள்: கற்கள் கலகம் செய்தால் தூளாகாதா தூண்கள்? கற்கள் கலகம் செய்தால் தூளாகாதா தூண்கள்? குழுக்கு குழுவாய் தனித்து நின்றால் குடும்பம் உடையாதா? பேய்களுக்குள்ளே பிரிவுகள் என்றால் பேயின் அரசு சாயாதா? பேயை எப்படி பேயால் ஓட்ட முடியும்? முள்ளை முள்ளால் எடுக்கலாம், நோயை நோயால் தீர்க்க முடியுமா? பீல்செபூலின் பிரதிநிதி நான் என்றால் உங்கள் ஊமத்தம்பூ பூசாரிகளும் அப்படித்தானா? புதர்களைப் போல் படரும் எந்த பாவத்துக்கும் மன்னிப்பு உண்டு. ஊதாப்பூவாம் தூய் ஆவியை ஊதித்தள்ள எண்ணி தூற்றும் குற்றத்துக்கோ மன்னிப்பே இல்லை என்றார். வாழ்க்கையிலே இரண்டு காரியங்கள் சுலபம். ஒன்று குறை கூறுவது, இன்னொன்று அறிவுரை சொல்வது. ரொம்ப சுலபம். ஆகவே கட்டிய கட்டடத்துக்கு ஆயிரம் குறைகள் சொல்லுவார்கள் அல்லது அறிவுரை சொல்லுவார்கள். ஆண்டு வேணுமானாலும் உண்மை என்னவென்றால் அது வாழ்ந்து காட்டப்பட வேண்டும் அல்லது கடைபிடிக்கப்பட வேண்டும். இதை நான் கடைபிடிக்கிறேன், நீங்களும் கடைபிடியுங்களேன் என்பது கேள்வியாக அமைய வேண்டும். மறையுரைகளுக்கு பல கருத்துக்கள் உண்டு. ஒரு மறையுரை எப்படி இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் இப்படி செய்ய வேண்டும், நீங்கள் இப்படி செய்ய வேண்டும் என்பது அல்ல. நான் எனது அனுபவத்திலே இப்படி பார்க்கிறேன், உணர்கிறேன், செய்கிறேன், நீங்களும் கடைபிடித்து பாருங்கள் என்பதுதான் ஏற்ற மறையுரை என்பது மறையுரைக்கான குறிப்புகள்.
ஆக ஒரு கிறிஸ்துவ வாழ்வு என்பது வெறும் வாய்ப்பேச்சால், பிதற்றலால், பிரசங்கத்தால் அல்ல, மாறாக வாழ்ந்து காட்டுவதால். இயேசுவுக்காக நான் வாழ்கிறேன், இயேசுவுக்காக நான் பணி செய்கிறேன், இயேசுவுக்காக நான் இதை அர்ப்பணிக்கிறேன் என்னும் பொழுது அவைகள் நற்செய்தி அறிவிப்பாக மலரும். இதைத்தான் திருச்சபை நம் ஒவ்வொருவரிடமிருந்து எதிர்பார்க்கிறது. இயேசுவோடு இணைந்திருந்தால் நாம் ஆயிரம் காரியங்கள் செய்யலாம். ஒரு பாடல், திருவழிபாட்டு பாடல் உண்டு. நீர் என்னோடு இருந்தால் எதையும் நான் சுமப்பதற்கு தயார், எதையும் நான் ஏற்றுக்கொள்வதற்கு தயார், நான் சாய்ந்து கொள்ள நீ தோள்களாக வேண்டும் என்றெல்லாம் அருமையான பாடல்கள் நம்முடைய வழிபாட்டு பாடல்களில் உண்டு. இவைகளெல்லாம் எதை சுட்டி காட்டுகின்றன என்றால், நாம் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். To be with Jesus, I am hero. Without Jesus, I am zero. To the one with faith, no explanation is necessary. To the one without faith, no explanation is possible. விசுவாசிக்கு விளக்கம் தேவையில்லை, அவிசுவாசிக்கு எந்த விளக்கமும் எடுபடாது. இதுதான் உண்மை. விசுவாசி சாதாரண மக்கள் எதை சொல்கிறோமோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுகின்ற நல்ல மனம் படைத்தவர்கள். ஆனால் அவிசுவாசிக்கு ஆயிரம் காரணங்களை எடுத்துச் சொன்னாலும் அது விளங்காது, புரியாது. மாறாக குதர்க்கமாகவும் பேசுவார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆவியால் இட்லி வேகும், ஆவியால் குழந்தை பிறக்குமா? இயேசுவின் பிறப்பை கொச்சைப்படுத்தி எழுதப்பட்ட வார்த்தைகள். இதைத்தான் பரிசுத்த ஆவிக்கு எதிரான குதர்க்கமான வார்த்தைகள். அவிசுவாசிக்கு எந்த விளக்கமும் எடுபடாது. God is more anxious to communicate with us than we are to listen. நாம் செவிமடுப்பதற்கும் மேலாய் இறைவன் நம்முடன் தொடர்பு கொள்ள மிகவும் ஆர்வமாய் உள்ளார்.
கடவுளுடைய கருணை, கடாட்சம், இரக்கம் அளவிட முடியாதது, எல்லைக்கு உட்பட்டது அல்ல. எல்லையில்லா அன்பாலே உம் ஏக மகனை எமக்கு பலியாய் தந்த இறைவா என்பதும் திருவழிபாடு பாடல். He who judges others condemns himself. பிறரை தீர்ப்பிடுகிறவன் தன்னையே கண்டனம் செய்கிறான். தீர்ப்பிடாதே, நீயும் தீர்ப்பிடப்படுவாய் என்பது நற்செய்தி. If you judge people, you have no time to love them. Mother Teresa. நீ மக்களை தீர்ப்பிடுகையில் அவர்களை அன்பு செய்ய உனக்கு நேரம் இருக்காது. இவைகளெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டிய வசனங்களும் கருத்துக்களும். His kingdom is present wherever he is loved and wherever his love reaches us. இனி எதிர்காலத்தில் என்றும் வராத ஒரு கற்பனை அல்ல அவரது அரசு. அவர் அன்பு செய்யப்படும் போதும் அவரது அன்பு பரவும் இடமாகவும் உள்ளது அவரது அரசு. இறை அரசு என்பது நம்மிலே இருக்கிறது, நம்மோடு இருக்கிறது. செபிக்கின்றோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உமது அரசு வருக. அந்த அரசு இங்கே செயல்பட நாம் செபிக்கின்றோம். எப்பொழுது அது செயல்படும்? அவருடைய விழுமியங்களை நாம் வாழ்ந்து காட்டினால். பரமபிதா கூறிய கூற்று, இவரே என் அன்பு மகன், இவருக்கு செவிசாயுங்கள். தேவதாயின் வார்த்தைகள், அவர் சொல்வதுபடி செய்யுங்கள். அவர் என்ன சொல்லுகிறார்? தினம் தினம் நாம் பைபிளிலிருந்து படிக்கின்றோம். படிக்கப்பட்ட வார்த்தைகள் நமக்கு விளக்கமாக உடைத்து கொடுக்கப்படுகின்றன. The breaking of the word. அவருடைய திருப்பலியை நாம் ஒப்பு கொடுக்கின்றோம். The breaking of the bread. இந்த அப்பமானது உடைத்து கொடுக்கப்படுகிறது. எனவே செவிக்கு உணவு கொடுத்த பிறகு வயிற்றுக்கும் ஈயப்படுவதை போல நம் செவிக்கு சிந்தனைக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளும் நம்முடைய உணவாக நற்கருணையும் கொடுக்கப்படும் பொழுது நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ளதாக, ஆழமுள்ளதாக, இன்னும் பொருள் செறிவு மிக்கதாக அமைகிறது. We are enlisted into Satan's army not just by overt rebellion against Jesus, but also by lukewarmness, silence, and selfishness. We are either for or against Jesus.
இயேசுவுக்கு எதிராக எழும்போது மட்டுமல்ல, மாறாக தன்னலத்துடன் அக்கறையின்றி அமைதியாக இருக்கும் போதும் அலகையின் சார்பாக இணைகிறோம். Sins of commission and sins of omission. எவைகளை நாம் கடைபிடிக்க வேண்டுமோ அவைகளை கடைபிடிக்காவிட்டாலும் வாளாயிருந்தாலும் அமைதி காத்தலும், எனக்கு என்னத்துக்கு வம்பு, நான் என்னத்துக்கு போகணும் என்று கூச்சத்தாலோ வெட்கத்தாலோ பயத்தாலோ நாணி குறுகி நின்று கொண்டிருப்பது அல்ல. இயேசுவுக்காக துணிந்து நான் செய்வேன். அது சேவையாக இருக்கட்டும், உதவியாக இருக்கட்டும், அல்லது எத்தகைய ஒரு சிறு பணியோ, இந்த பணியை இயேசுவுக்காக நான் செய்கிறேன் என்னும் பொழுது அது சான்று பகரும் வாழ்வாக அமையும். பொழுதால் இருப்போம், செபிப்போம். Lord, give us the grace to stand courage no matter how frustrating things get. வாழ்ந்து காட்டிய வல்லவரே, உம்மை போன்று சோதனைகளை வென்று சாதனை படைக்கும் திறன் பெற உம்மை மன்றாடுகிறோம். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. விண்ணரசின் விழுமியங்களை நாங்கள் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு தேவையான மனத்திடனையும் மனத்தெளிவையும் தாரும். இதனால் நாங்கள் என்றும் எப்பொழுதும் உமக்காக வாழுகின்ற வகையிலே நாட்டம் கொள்வோமாக. எதுவரினும் ஏற்பேன், வறுமையிலும் வாழ்வேன், வளமையிலும் வாழ்வேன் என்ற சின்னப்புக்குரிய பண்புகளை நாங்களும் அணிந்து கொள்வோமாக. அதனால் உமக்கேற்ற சாட்சிகளாக நாங்கள் வாழ செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். Any
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் நறுமணம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் ஏல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray.
Graciously raise up, O Lord, those you renew with this sacrament, that we may come to possess your salvation both in mystery and in the manner of our life. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூயன் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. Good morning to all of you.